நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இன்று உங்களுடைய வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் விவசாயிகளுக்காக மத்திய அரசு சார்பில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி விவசாயிகளின் நலனுக்காக கிசான் யோஜனா என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் இந்த திட்டத்தில் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்துள்ள அனைத்து இந்திய விவசாயிகளும் இந்த திட்டத்துடைய பயனாளிகள் ஆவார்கள். தகுதியுடைய விவசாயிகளுக்கு மட்டும் அரசிடமிருந்து ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. விவசாயிகளின் வங்கி கணக்கில் மூன்று தவணைகளில் இந்த பணம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணை உதவித்தொகையை மத்திய அரசு ஜூன் பதினெட்டாம் தேதியான இன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்துகின்றது. அதன்படி ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு கோடி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் இருபதாயிரம் கோடி ரூபாய் செலுத்தப்பட உள்ளது. பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த தொகை இரண்டாயிரம் ரூபாயானது மூன்று தவணைகளாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்துடைய பதினேழாவது தவணை தொகை ரூபாய் இரண்டாயிரம் ஆனது ஜூன் பதினெட்டாம் தேதியான இன்று சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.